அனைவருக்கும் வணக்கம். Hi to all. So இப்போ group two group two A எக்ஸாமுடைய vacancies வெறும் அறநூற்றி நாற்பத்தி ஐந்து தான் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு நோட்டிஃபிகேஷன் வரும்போது. அதாவது பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வெளியிட்ட நோட்டிஃபிகேஷனில். ஸோ இப்போ அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து அதாவது கவுன்சிலிங் நடக்கிற வரைக்கும் ஆட் ஆகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் தான். ஓகேங்களா? ஸோ ஆட் அது வரைக்குமே ஆட் பண்ணலாம், ரைட்? ஸோ அப்போ கூடுதலாக அறுநூத்தி இருபத்தஞ்சு காலி பணியிடங்கள் இன்னைக்கு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சேர்த்திருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி இரநூத்தி எழுபது வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரி வைஸும் நமக்கு வந்து இது எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்ணுறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி. இது சம்மந்தமாக அடண்டம் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து நான் ஒரு பெரிய வீடியோவில் லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பாருங்க.